شريك له، وأشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله صلى الله عليه وآله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الله الذي خلقكم من ضعف ثم جعل من بعد ضعف قوة ثم جعل من بعد قوة ضعفا وشيبا. صدق الله العلي العظيم. கண்ணியமிக்க பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹு தாலாவுடைய மிகப்பெரிய கிருபை, அல்லாஹு தாலா நம் அனைவரையும் ரஜபுடைய மாதத்துல நுழைய வைத்திருக்கிறான். கடந்த எட்டு நாட்களுக்கு முன்பாக ரஜபுடைய மாதம் ஆரம்பமாகிவிட்டது. எட்டு ஒன்பது நாட்களுக்கு முன்பாக ரஜபுடைய மாதம் ஆரம்பமாகிவிட்டது. ரஜபுடைய மாதத்துல அல்லாஹு தாலா ஏற் நமக்கு கொடுத்தது மிகப்பெரிய பாக்கியம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜபுடைய மாதம் ஆரம்பித்து விட்டது என்று சொன்னால், ரஜபுடைய மாதம் ஆரம்பித்து விட்டது என்று சொன்னால் ரமலானை வரவேற்க ஆரம்பித்து விடுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானை கிட்டத்தட்ட ரெண்டு மாதங்கள் வரவேற்றிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்வார்கள், அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான். யா அல்லாஹ், எங்களுக்கு ரஜபிலும் ஷஅபானிலும் பரக்கத் செய்வாயாக, இன்னும் ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. என்னங்க, இந்த மீதி இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த ரஜபுடைய மாதத்திலும் வரக்கூடிய ஷஅபானுடைய மாதத்திலும் எங்களுக்கு நீ பரக்கத் செய்வாயாக. அடுத்ததாக வரக்கூடிய அந்த ரமலானுடைய மாதத்தை சரியான முறையில் அடைந்து அதிலே இபாதத் செய்யக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தருவாயாக என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு மாதங்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானை வரவேற்பதற்காண்டி துஆ செய்வாங்க. ஆக சகோதரர்களே, பெரியவர்களே, அப்படிப்பட்ட ரஜபுடைய மாதத்தை நாம் அடைந்திருக்கிறோம். சகோதரர்களே, பெரியவர்களே, இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் அந்த வரக்கூடிய இந்த பன்னிரெண்டாம் தேதி பொதுவாக இளைஞர்கள் தினம், உலக இளைஞர்கள் தினமாக கொண்டாடப்படுகிறது. சகோதரர்களே, பெரியவர்களே, அதை அடிப்படையாக வைத்து இளைஞர்கள் சம்பந்தமாக, வாலிப பருவம் சம்பந்தமாக இஸ்லாம் என்ன சொல்கிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாலிபர்கள் விஷயத்தில் எவ்வளவு கவனம் செலுத்தினார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். சகோதரர்களே, பெரியவர்களே, அல்லாஹ் தாலா இந்த வாலிப பருவத்தை மிகச் சிறந்த பருவம் என்று சொல்கிறான். ஒரு மனிதன் பிறந்ததிலிருந்து பல பருவங்கள் இருக்கும். குழந்தை பருவம், வாலிப பருவம், வயோதிக பருவம், இப்படி பல நிலைகள் இருக்கும். பிறந்ததிலிருந்து மௌத்தாகிற வரைக்கும் மனிதன் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை.
பிறந்த பிறக்கக்கூடிய அந்த சமயம் இருக்கிறதே, அது பலகீனமான பருவம். அல்லாஹ் தஆலா சொல்கிறான், அல்லாஹுல்லதி ஹலக்கக்கும் மின் துஅஃபின். அல்லாஹ் தஆலா உங்களை பலகீனமான நிலையில படைச்சான். என்னங்க, பிறந்த குழந்தை இருக்கிறதே, அது சாப்பிடுறதுக்கோ தன்னுடைய தேவையை நிறைவேற்றுறதுக்கு கூட அதுக்கிட்ட சக்தி இருக்காது. அது யாராவது ஒருவர் உதவி செய்தால்தான் அதனால் வாழவே முடியும். அப்போ குழந்தை இருக்கிறது, அது ஒரு பலகீனமான பருவம். குழந்தை பருவம் என்பது சிறுவராக இருக்கக்கூடிய அந்த பருவம் இருக்கிறதே, அது எல்லா சமயமும் எல்லா நேரத்திலும் மற்றவர்களை சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு பலகீனமான பருவம் குழந்தை பருவம். அதற்கடுத்து அல்லாஹ் தஆலா சொல்கிறான், சும்ம ஜஅல மின் பஅதி லுஅஃபின் குவத்தன். இந்த பலகீனமான பருவத்திற்கு பிறகு குவத்தான ஒரு பருவத்தை உங்களுக்கு நாம் கொடுக்கிறோம். என்னங்க, குவத்தான பலமான பருவத்தை உங்களுக்கு நாம் கொடுக்கிறோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அதுதான் வாலிப பருவமாக இருக்கிறது. இந்த வாலிப பருவம் என்பது பதினஞ்சு வயசுல இருந்து ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசு வரைக்கும் வாலிப பருவத்தை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான். இந்த பருவத்தை அல்லாஹ் சொல்கிறான் பலமான பருவம், குவத்தான பருவம் என்று சொல்கிறான். அதுக்கடுத்து அல்லாஹ் சொல்கிறான், சும்ம ஜஅல மின் பஅதி குவத்தின் லுஅஃபு வ ஷைபா. பிறகு இந்த குவத்தான இந்த பலமான பருவத்திற்கு பிறகு மீண்டும் பலகீனமான பருவத்தின் பக்கமாக உங்களை நாம் திருப்புவோம். எப்படிங்க, குழந்தை பிறந்த உடனே பலகீனமான பருவத்துல இருக்கும். அதுக்கடுத்து அல்லாஹ் தஆலா ஒரு பலமான வாலிப பருவத்தை கொடுப்பான். அதற்கு பிறகு அல்லாஹ் சொல்கிறான், மீண்டும் அந்த பலமான பருவத்துக்கு பிறகு பலகீனமான பருவத்தையும் வயோதிக பருவத்தையும் உங்களுக்கு நாம் கொடுப்போம்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப சகோதரர்களே, பெரியவர்களே, அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த பருவங்களை பார்க்கக்கூடிய சமயத்துல இந்த வாலிப பருவத்திற்கு அல்லாஹ் தஆலா மிக முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறான். அதே போன்று முன்னால் வாழ்ந்த மக்களுடைய சம்பவங்களை அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல பல இடங்கள்ல சொல்லி காட்டுகிறான். அதிலும் குறிப்பாக முன்னால் வாழ்ந்த சமுதாயத்தில் இருந்த வாலிபர்கள் செய்த மிகப்பெரிய சாதனைகளை அல்லாஹ் கண் குறிப்பிட்டு சொல்கிறான். சகோதரர்களே, பெரியவர்களே, மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய சம்பவத்தை அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய சமயத்துல அல்லாஹ் சொல்கிறான், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஃபிரௌனுக்கு எதிராக மிகப்பெரிய அளவுல முயற்சி செஞ்சாங்க. அந்த சமயத்துல ஃபிரௌனுடைய அராஜக ஆட்சி முறை ரொம்ப கடுமையாக இருந்தது. ஃபிரௌனை விட்டு யாராலும் தப்பிக்க முடியாத சூழ்நிலை இருந்தது. அந்த சமயத்துல அவ்வளவு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உதவி செய்தவர்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மார்க்கத்தை பரப்புவதற்கு உதவி செய்தவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் இருந்த சில துர்ரியா என்று அல்லாஹ் சொல்கிறான், சில வாலிபர்கள் தான் உதவி செஞ்சாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் இந்த ஃபிரௌனை எதிர்ப்பதற்கும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மார்க்கத்தை பரப்புவதற்கும் அவர்களுக்கு உதவி செஞ்சவர்கள் ஒரு வாலிபர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான்.
சகோதரர்களே, பெரியவர்களே, அதே போன்று குரானிலே ஒரு தனி அத்தியாயம் இருக்கிறது. கஹ்ஃப் என்று சொல்லி ஒரு அத்தியாயம் இருக்கிறது. கஹ்ஃப் என்று சொன்னால் குகை என்று அர்த்தம். கஹ்ஃப் என்று சொன்னால் குகை என்று அர்த்தம். சகோதரர்களே, பெரியவர்களே, இந்த கஹ்ஃப் என்ற அத்தியாயத்திலே அல்லாஹ் தஆலா சில வாலிபர்களை புகழ்ந்து சொல்கிறான். என்னங்க, சில வாலிபர்களை புகழ்ந்து சொல்கிறான். அந்த வாலிபர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், அவர்கள் ஒரு நாட்டில் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அந்த நாட்டுடைய அரசர் இஸ்லாத்திற்கு எதிரானவராக இருந்தார். யாரெல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் அனைவரையும் கொலை செய்யக்கூடியவராக இருந்தார். இந்த சமயத்துல தன்னுடைய ஈமானை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி சில வாலிபர்கள் அந்த ஊரை விட்டு வெளியேறுகிறார்கள். அந்த வாலிபர்கள் தங்களுக்கு மத்தியில் பழக்கம் இல்லாதவர்கள், வேறு வேறு பகுதியைச் சேர்ந்த வாலிபர்கள் அனைவரும் ஒன்று சேர்கிறார்கள். ஒரு குகையிட குகை கிட்ட, குகைக்கு அருகில் இந்த எல்லா வாலிபர்களும் ஒன்று சேர்கிறார்கள். பிறகு இந்த வாலிபர்கள் தங்களுக்கு மத்தியில பேசிக் கொள்கிறார்கள், நீங்க எதை எதன் காரணமாக உங்க நாட்டை விட்டு வந்தீர்கள் என்று சொல்லி. அந்த சமயத்துல எல்லா வாலிபர்களும் ஒரே காரணத்தை சொல்கிறார்கள், எங்களுடைய ஈமானை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி எங்களுடைய நாட்டை விட்டு நாங்கள் வந்தோம் என்று சொல்லி. பிறகு அல்லாஹ் தஆலா அந்த வாலிபர்களை தேர்ந்தெடுத்து அந்த வாலிபர்களை அல்லாஹ் தஆலா அந்த குகையிலே கிட்டத்தட்ட முன்னூறு வருடங்கள் தூங்க வைத்தான். முன்னூறு வருஷம் என்ன செஞ்சான் அல்லாஹ் தஆலா? அந்த குகையிலே தூங்க வைத்தான். அதற்கு பிறகு அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு உயிர் கொடுத்து எழுப்பினான். ஆக சகோதரர்களே, பெரியவர்களே, இந்த இந்த சம்பவத்தில் நமக்கு கிடைக்க வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், அந்த வாலிபர்களை அல்லாஹ் குர்ஆன்ல புகழ்ந்து சொல்கிறான். அந்த வாலிபர்களுடைய பெயரில், அந்த வாலிபர்களுடைய விஷயத்துல அல்லாஹ் தஆலா ஒரு தனி அத்தியாயம், அந்த அத்தியாயத்திற்கும் குகை என்றே அல்லாஹ் தஆலா பெயர் வைத்து விட்டான். அப்ப அல்லாஹ் தஆலா வாலிப பருவத்திற்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறான். சகோதரர்களே, பெரியவர்களே, அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹதீஸ்கள்ல வாலிபர்கள் விஷயத்துல ரொம்ப கவனமாக சொல்லியிருக்கிறார்கள். வாலிபர்களுடைய இபாதத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாராட்டி இருக்கிறார்கள். குறிப்பாக சகோதரர்களே, பெரியவர்களே, நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு பிரபல்யமான ஒரு ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஏழு கூட்டத்தார்கள் நாளை கியாமத்துடைய நாளிலே, ஏழு கூட்டத்தார்கள் நாளை கியாமத்துடைய நாள்ல நிழலே இல்லாத சமயத்தில் அர்ஷுடைய நிழலில் இருப்பார்கள். ஏழு கூட்டத்தார்கள் அர்ஷுடைய நிழல்ல இருப்பாங்க, வேற எந்த நிழலும் இருக்காது. அந்த நேரம் எப்படி கடுமையான நேரமாக இருக்கும் என்று சொன்னால், சூரியன் பனைமர உச்சி அளவுக்கு வந்துவிடும். கடுமையாக ஒவ்வொரு நபர்களும் தங்களுடைய பாவத்திற்கேற்ற மாதிரி வியர்வையில மூழ்கி இருப்பாங்க. ஒவ்வொரு நபர்களும் தங்களுடைய பாவத்துக்கு ஏற்ற மாதிரி வியர்வையில மூழ்கி இருப்பாங்க. அப்படிப்பட்ட சமயத்துல ஒரு கூட்ட ஏழு கூட்டத்தார்களை அல்லாஹ் பாதுகாப்பான். அதிலே ஒரு கூட்டம் ஷாபுன் நஷஅ ஃபி இபாதத்தில்லா, அல்லாஹ்வுடைய இபாதத்துல தன்னுடைய வாலிபத்தை கழித்த வாலிபர்கள் கூட்டம். அல்லாஹ்வுடைய இபாதத்துல தன்னுடைய வாலிப பருவத்தை கழித்த அந்த வாலிபர்களுடைய வாலிபர்களை அல்லாஹ் தாலா நாளை கியாமத்துடைய நாள்ல எல்லோரும் பாவத்திற்கேற்ற மாதிரி வியர்வையில மூழ்கி இருக்கக்கூடிய சமயத்துல தன்னுடைய அரியணையுடைய நிழல்ல, தன்னுடைய இருக்கையுடைய நிழல்ல அல்லாஹ் தாலா பாதுகாப்பான். இவங்களுக்கு ரெண்டு விதமான சிறப்பு கிடைக்குது. ஒன்றாவது வியர்வையில, அதாவது வெயிலிலிருந்து பாதுகாப்பு, வெப்பத்திலிருந்து பாதுகாப்பு கிடைக்குது. இன்னொரு விஷயம் அல்லாஹ்வுடைய நெருக்கம் கிடைக்குது. அல்லாஹ்வுடைய அரியணையுடைய நிழல் என்று சொன்னால் அல்லாஹ்வுக்கு எவ்வளவு நெருக்கமா இருப்பாங்க? அல்லாஹ்வுடைய நிழல் எங்க இருக்கும்? அரியணையை ஒட்டியதானே இருக்கும். அப்ப அரியணையை ஒட்டி இருக்கிற அந்த நிழல்ல இந்த வாலிபர்கள் இருப்பார்கள் என்று சொன்னால் இவர்களுக்கு அந்த வெயில், அந்த கியாமத் நாளுடைய வெயில், அந்த கியாமத் நாளுடைய வெப்பத்திலிருந்தும் பாதுகாப்பு கிடைத்து விடுகிறது. அல்லாஹ்வுடன் மிக மிக நெருங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைக்கிறது. ஆக சகோதரர்களே, பெரியோர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாலிபர்களுடைய இபாதத்தை, வாலிபர்கள் தீன்ல நெருக்கமாக இருக்கிறதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தாங்க. சகோதரர்களே, பெரியோர்களே, நபியுடைய காலத்துல கிட்டத்தட்ட ஒரு லட்சத்திற்கும் அதிகமான சஹாபாக்கள் இருந்தாங்க. ஒரு லட்சத்துக்கும் அதிகமான சஹாபாக்கள் இருந்தாங்க. ஆனா இந்த சஹாபாக்களில் ஹதீஸ்களை அதிகமாக அறிவித்த சஹாபாக்கள் பார்த்தோம்னா ஏழு சஹாபாக்கள் தான் ஹதீஸ்களை அதிகமாக அறிவித்தவர்கள். இன்னும் சொல்ல போனா நபியுடைய காலத்திலே மார்க்க சட்டத்தை சொல்லும் அளவுக்கு நல்ல திறமை பெற்ற சஹாபாக்கள் யார் என்று சொன்னால் ஒரு ஏழு சஹாபாக்கள் நபியுடைய காலத்திலேயே மார்க்க சட்டத்தை சொல்வார்கள். அந்த அளவுக்கு திறமையான சஹாபாக்கள். அதுல ஒன்றாவது ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. இந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத் ஆகக்கூடிய சமயத்துல இருபது வயசு வாலிபர். நபி வஃபாத் ஆகக்கூடிய சமயத்துல இருபது வயது வாலிபர். இவர் தான் அதிகமான ஹதீஸ்களை அறிவித்திருக்கிறார். ஐயாயிரத்தி சொச்சம் ஹதீஸ்களை அறிவித்தவர். சஹாபாக்களிலேயே மிக அதிகமான ஹதீஸ்களை அறிவித்தவர் ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ரயீசுல் முஹத்திஸீன், முஹத்திஸீன்கள் ஹதீஸ்களை வல்லுநர்களுடைய தலைவர் என்ற பட்ட பெயர் பெற்றவர்கள். இந்த சஹாபி நபியுடைய காலத்துல வாலிபராக இருந்தாங்க. நபி வஃபாத் ஆகக்கூடிய சமயத்துல இவங்களுக்கு வயசு இருபது தான். இவங்களுக்கு வயது வெறும் இருபது வயது. ஆனால் சஹாபாக்களிலேயே அதிகமான ஹதீஸ்களை அறிவித்தவர். அடுத்ததாக பார்த்தால் ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஹஜ்ரத் ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், கடைசியாக நம்ம எல்லோருக்கும் தெரிந்த நம்முடைய தாயார் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மிகப்பெரிய அறிவாளியாக இருந்தார்கள், மருத்துவராக இருந்தாங்க. ஆயிஷா அம்மா மருத்துவராகவும் இருந்தாங்க. ஹதீஸ்களை அதிகமாக அறிவித்தவங்க. பெண்களிலேயே அதிகமான ஹதீஸ்களை அறிவித்தவர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. இவங்க வஃபாத் ஆகக்கூடிய சமயத்துல, அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆகக்கூடிய சமயத்துல இவங்களுடைய வயது பதினெட்டு.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆகிறப்ப இவங்களுடைய வயசு பதினெட்டு. ஆனா பெண்கள்லயே அதிகமான ஹதீஸ் அறிவிச்சவங்க இந்த பதினெட்டு வயசு பெண்மணி தான். பதினெட்டு வயசு பெண்மணி தான். அப்போ சகோதரர்களே, பெரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல வாலிபர்கள் அவ்வளவு தேர்ச்சி பெற்றவர்களாக இருந்திருக்கிறார்கள். எல்லா சமயங்களிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாலிபர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். வாலிபர்களுக்கு மிக பெரிய பெரிய பொறுப்புகளை கொடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்ய வைத்துள்ளார்கள். ஹஜ்ரத் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபியுடைய காலத்துல இருபது இருபத்தி ரெண்டு வயது வாலிபர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபரை, இருபத்தி ரெண்டு வயசு வாலிபரை யமன் நாட்டுக்கு கவர்னரா அனுப்பி வச்சாங்க. என்னங்க கவர்னர்? ஒரு நாட்டை நிர்வகி, ஒரு பகுதியை நிர்வகிக்கும் பொறுப்பு. கலீஃபாவுக்கு அடுத்த நிலையில, அமீருல் முஃமினீனுக்கு அடுத்த நிலையில ஒரு பகுதியினுடைய மொத்த விஷயங்களையும் கண்காணிக்கக்கூடிய, ஒரு பகுதியினுடைய அனைத்து துறைகள், அனைத்து டிபார்ட்மெண்ட், இந்த எல்லா விஷயத்தையும் கண்காணிக்கக்கூடியவராக ஹஜ்ரத் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பி வச்சாங்க. அந்த சமயத்துல முஆத் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில கேள்விகள் கேட்கிறாங்க. இவருக்கு அந்த தகுதி இருக்கா, இவரா கவர்னரா நம்ம நியமிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி முஆத் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில கேள்வி கேட்கிறாங்க. இப்ப முஆத் ரலியல்லாஹு கேட்டாங்க, உங்களை நான் கவர்னரா அனு அனுப்புறேன், அந்த நாட்டு மக்கள், அந்த பகுதி மக்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும், அந்த சமயத்துல நீங்க எப்படி தீர்ப்பு அளிப்பீர்கள்? இப்ப நீங்க கவர்னர் ஆயிட்டா நீங்க தான் எல்லா பொறுப்பையும் பார்க்கணும், நீங்க தான் நீதிபதியாகவும் இருக்கணும், நீங்க எப்படி தீர்ப்பளிப்பீர்கள் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்ப முஆத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய வேதத்தை கொண்டு, குர்ஆனை கொண்டு நான் தீர்ப்பளிப்பேன்னு சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, நீங்க கே எதிர்பார்க்கக்கூடிய அந்த விஷயம், அந்த மார்க்க சட்டம் குர்ஆனில் உங்களுக்கு கிடைக்கவில்லை என்றால் என்ன செய்வீர்கள்? அப்ப அவங்க சொன்னாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுடைய வாழ்க்கை இருக்கிறது, நான் உங்களோடு வாழ்ந்திருக்கிறேன், உங்களுடைய சுன்னத்தை வைத்து நான் தீர்ப்பளிப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப நபி கேட்டாங்க, அதிலும் உங்களுக்கு கிடைக்கவில்லை என்று சொன்னால் என்ன செய்வீர்கள்? அப்புறம் இந்த குர்ஆனையும் ஹதீஸையும் ஒப்பிட்டு பார்த்து முடிவு செய்து நான் தீர்ப்பளிப்பேன் என்று சொன்னார்கள். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் ரலியல்லாஹு பாராட்டினார்கள், நீங்கள் நல்ல முடிவை செய்தீர்கள், அல்லாஹ் நீங்கள் எப்படி சொன்னீர்களோ அதே போன்று உங்களை செயல்பட வைப்பானாக, நீங்கள் எந்த விஷயத்தை சொன்னீர்களோ அதே போன்று அல்லாஹ் தஆலா உங்களை செயல்பட வைப்பானாக என்று சொல்லி ஹஜ்ரத் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பி வைத்தார்கள். சகோதரர்களே, பெரியவர்களே, அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாலிபர்களுக்கு கொடுத்த பொறுப்புகள் பெரிய பெரிய பொறுப்புகளை கொடுத்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி காலகட்டம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்துக்கு சில மாதங்கள், சில நாட்களுக்கு முன்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு படையை தயார் செய்து அனுப்புகிறார்கள். ஒரு படையை தயார் செய்து அனுப்புகிறார்கள். அந்த படையில் அந்த போர் படையில பெரிய பெரிய சஹாபாக்கள் இருக்கிறார்கள். அபூபக்கர், உமரை போன்ற நபியை நபி நபியுடன் அதிகமான காலங்கள் வாழ்ந்த பெரிய அனுபவசாலிகள் அந்த போர்ல இருக்கிறார்கள். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த படைக்கு ஏ பதினேழு வயது பூர்த்தியான உசாமா ரலியல்லாஹு அன்ஹு நியமித்தார். பதினேழு வயசான உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அனுப்பினாங்க. பிறகு அந்த படை சென்றது. அந்த படை அந்த எந்த பகுதியில போர் செய்ய சென்றார்களோ அந்த பகுதிக்கு செல்வதற்கு முன்பாகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வஃபாத்து செய்தி வந்துச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்து செய்தி வந்து விட்டது. அதனால அந்த படை மீண்டும் வந்தது. அதற்கு பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சிக்கு வந்த பிறகு அதே போன்று உசாமா ரலியல்லாஹு அன்ஹு தலைமையிலேயே அந்த படையை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அனுப்பி வச்சாங்க. ஆக சகோதரர்களே, பெரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாலிபர்கள் விஷயத்துல ரொம்ப கவனமாக இருந்திருக்கிறார்கள். அவர்களை தீனுடன் சேர்ப்பதிலும் அவர் இந்த வாலிபர்களும் மிகப்பெரிய பங்காற்றி இருக்கிறார்கள். தீனுடைய முன்னேற்றத்திற்கு, தீனுடைய வளர்ச்சிக்கு நபியுடைய காலத்திலிருந்து வாலிபர்கள் மிகப்பெரிய முன்னே மிகப்பெரிய பங்களிப்பு செய்துள்ளார்கள். அதே போன்று நபியுடைய காலத்துக்கு பிறகும் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு காலத்துல ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு காலத்துல பெரிய பெரிய சஹாபாக்கள், வயதான சஹாபாக்கள் இருப்பார்கள். ஆனா அவர்களை விட ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு பதினைந்து வயது இருக்கக்கூடிய இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு தனக்கு பக்கத்துல வைத்துக் கொள்வார்கள். இப்ப மற்றவர்களுக்கெல்லாம் ஆச்சரியமாக இருக்கும், எதுக்கு நீங்க இப்னு அப்பாஸை பக்கத்துல வச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி. அப்ப ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, அல்லாஹ் தஆலா குர்ஆனுடைய விளக்கத்தை ஹஸ்ரத் இப்னு அப்பாஸுக்கு அதிகமாக கொடுத்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி நபி ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க. பல முக்கியமான பிரச்சனைகள்ல ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஆலோசனை செஞ்சு தீர்ப்பளிப்பாங்க. அந்த அளவுக்கு வயதுல சின்னவர் தான், வாலிபராகத்தான் அவர் இருந்தார். ஹஸ்ரத் உமர் வயோதிகர். ஆனாலும் ஹஸ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுக்கு மிகப்பெரிய ஞானம் இருந்தது. அவரை தன்னுடைய அருகில் வைத்து அவரிடம் ஆலோசனை செய்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பல பிரச்சனைக்கு தீர்ப்பளித்தார். ஆக சகோதரர்களே, பெரியவர்களே, இப்படி நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கைக்கு முன்னாடியும் சரி, நபியுடைய காலத்திலும் சரி, நபிக்கு பின்னால் வந்த சமயத்திலும் சரி, இஸ்லாத்துடைய வளர்ச்சிக்காக வேண்டி, இஸ்லாத்துடைய முன்னேற்றத்திற்காக வேண்டி வாலிபர்கள் மிகப்பெரிய பங்களிப்பு செய்துள்ளார்கள். வாலிபர்களுடைய அந்த முயற்சி, அந்த வாலிபத்தில் இருக்கக்கூடிய அந்த சக்தி, வாலிபத்தில் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த ஆற்றலை நாம் தீனுக்காக வேண்டி பயன்படுத்துவோம். அல்லாஹ் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஆற்றலை கொடுத்திருக்கிறான், இந்த வாலிப பருவத்துடைய ஆற்றல். இந்த ஆற்றலை, இந்த சக்தியை நாம் தீனுக்காக பயன்படுத்தி விட்டோம் என்று சொன்னால் அந்த வாலிபர்களுக்கும் அது நல்லதாக அமைந்துவிடும். அதே போன்று மார்க்கத்திற்கும் ஒரு மிகப்பெரிய வெற்றியாக, மார்க்கத்திற்கு ஒரு மிகப்பெரிய பிரயோஜனமான விஷயமாக ஆகிவிடும். ஆக அல்லாஹ் தஆலா நம்ம சமுதாயத்தில் இருக்கக்கூடிய வாலிபர்கள், வாலிப ஆண்கள், பெண்கள் அல்லாஹ் தஆலா பாதுகாத்து அருள்வானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்களோ அதே போன்று செயல்படக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தஆலா தந்தல் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்தில் வந்து.